மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் வண்ணமே என்னடா தம்பி இருக்கு அக்கா உன்னை கட்டி கொடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு இளிச்சமாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

பேர் அழகு சுத்தி நாயுடா கேட்டுது கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு அக்கா கையவரை பிடிச்சாரு மடக்கி போட்ட வேண்டியதான் என்ன போடுற எங்க ஊர்ல ஓ ஊருக்கு ஒரு முளம் இருக்குதா ஆமா கல்யாணமா இருக்கு மகாலட்சுமிக்கு

தம்பி நீ போய் நெருப்பு வா எரிச்சிடலாமா சும்மா இருப்பா அதோட மிளகாய் சேர்த்து வா என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்க வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா இனிமே இவ புழைக்கிறது அவன் தான் இருக்குது எவன் கையில ஆண்டவன் கையில ஐயோ அக்கா யோ பாத்திரம் நீ வந்தது எங்க அக்காவை கொள்ள பார்த்துட்டியே நான் என்ன செஞ்சேன் குறைபடி எம்எல்ஏ போட்டு போட்டிருக்கேன் செவ்வந்தி செவ்வந்தி ஏய் மூஞ்சி இங்க இருக்குடா மூஞ்சி இவ்வளவு மூஞ்சியா இருக்கும் செவ்வந்தி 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 என்ன போச்சு வரல ஐயோ வரல வை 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 தம்பி என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல்ல வச்சதும் உடனே நின்று போச்சுத உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரலை வச்சுக்கிட்டே இரு அவ பொழைச்சிக்குவா இவ பொழைச்சிக்குவா என் விரல் செத்து போயிடும் வைத்திர வெளியில தெருவில் போய்